எல்லா துறையிலையுமே ஒரு பரிச்சயம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுனராசி அன்பர்களை சொல்லலாம். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு இயல்பு இவங்க கிட்ட இருக்கும். கலையிலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, மருத்துவம் சார்ந்த தொழிலையும் சரி, கணினியிலையும் சரி, ஆசிரியர் தொழிலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கணும். எதையும் கற்றுக்க கூடாது அப்படின்னு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. சரி, ஒரு தொழில் தானே கற்றுக்கிட்டோம், சரி விட்டுருப்பா, அடுத்த இதை வச்சு நம்ம வளர்ச்சிக்கலாம் அப்படின்லாம் இவங்க இருக்கவே மாட்டாங்க. ஒன்றுக்கு பல தொழில் கற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே படிக்க படிப்பாகட்டும் ஒரு தொழிலாகட்டும் எதையுமே கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒரு டார்கெட்டாக இருக்கும். கற்றுக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதையுமே நல்லா செய்ய முடியாது அப்படின்லாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. எதையுமே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே கற்றுக்கிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கலையில், நடனத்தில், எழுத்து த சார்ந்த தொழிலில் எல்லாத்துலேயுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், இயல்பு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சபையிலேயே கூட நல்ல ஒரு பேச்சாற்றல், ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளராக செயல்படக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த மிதுனராசி அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சிந்தனையாளர்கள், ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்க. நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை சிந்திக்க வைக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே ஆளக்கூடிய கிரகம் புதன். அதனால் புத்திசாலித்தனம் இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கும். அறிவாற்றல் மூலியமா செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அருமையான ராசியும் இந்த மிதுன ராசி தான். திறமையாக செயல்படுவாங்க. எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு மேன்மை பொருந்தியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கால் பதிக்கிற இடத்தெல்லாம் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த மிதுன ராசி. எல்லாருக்கிட்டையும் ஒரு புன்சிரிப்போடு ஒரு சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி. நல்ல குணவான்கள். ஏன்னா புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நல்ல தர்மவான்களாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. அதுவும் சூட்சகமாக பேச தெரிந்தவங்களாக இருப்பாங்க. பக்திமயமாக இருப்பாங்க. இவங்களை பற்றி குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று ஒன்றுக்கு பல தொழில் செய்கிறதுனால அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இவங்களுக்கு கொஞ்சம் ஏற்படும். அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்கள் தான். உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து தான் கரெக்டாக கணிக்க முடியும். பொது பலன்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திரன், கலஸ்திரஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் புதன், பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும். கிரக அமைப்புகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற நாட்கள்ல கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய மனதுக்குள்ள ஒரு கவலை, ஒரு விதமான பயம் இருந்தது இல்லையா? அந்த கவலை பயமெல்லாம் நீங்கி ரொம்ப தைரியமாக வள வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் உழைப்பு அதிகமாக போடுவீங்க, ஆனால் அதற்கு போதுமான ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்கும். லாபம் வர்றதுக்காக கடுமையாக உழைப்பு போடுவீங்க, ஆனால் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குமானா அது கிடைக்கிறதுக்காக அதிகம் இன்னும் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் எல்லா விதத்திலையும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பேசியே பல காரியங்களை சாதிக்க போறீங்க. சுயநலம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்தில் முடிவெடுப்பீங்க. அது ஒரு சில இடத்துல உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். தொழிலில், வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிக உடல் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறைந்து நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. எல்லாவற்றிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், சக பணியாளர்களால் ஒரு சில இடத்துல வாக்குவாதங்கள்லாம் கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற வாரத்தில் சரியாகும். ஏன்னா உங்களுடைய பேச்சாற்றல் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. பேசியே அந்த காரியத்தை கரெக்டாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேமிக்கலாம்னு நினைக்கிறப்ப அந்த பணத்தை எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு செலவு வந்துடும். குறிப்பாக மருத்துவ செலவாக வரும். அதனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு சில மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு சாதகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். ரொம்ப நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மிதுன ராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருந்த கவலை பயம் இதெல்லாம் நீங்கி வருகின்ற நாட்களில் உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சில இடத்துல பேசியே சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இந்த மிதுன ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. பணம் வரது ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக புதிய ஆர்டர் கிடைக்காம கொஞ்சம் இழுபறியாகவே இருந்திருக்கும். அதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்களெல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு இறங்குங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் இறங்க வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பணி சுமை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மிதுன ராசியில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கட்சி மேலிடத்துலேருந்து கூட தேவையில்லாத கெட்ட பேர்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு இடர்பாடு எதுவும் ஏற்படாது. மிதுன ராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அமைந்திருக்கு. கல்விக்காக நீங்கள் போடுற உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்ன காரியம் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகளும் உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடோடு இறங்குவீங்க. ஆன்மீக பயணங்கள்லாம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச கோயிலுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் போவீங்க.
திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் எதெல்லாம் இடையூறாக இருந்ததோ அதெல்லாம் வருகின்ற நாட்களில் நடக்கும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த நிதி உதவியெல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சம்பள உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுங்க. அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை வீட்டில் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூஜை அறையில் வச்சு படிங்க. வருகின்ற தைப்பூசத்தன்னைக்கு அந்த முருகப்பெருமானுக்கு முடிந்தால் விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.